நான் இந்த சக்ரா மெடிடேஷன் பண்ணுறப்போ தோணுச்சு, நம்ம சக்ராஸ் எல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சக்ராவாக இல்லை, இதழ்கள் சொல்லியிருக்காங்க. அந்த இதழ்கள் கூட அப்படியே ஸ்பைரலாக இப்படி கனெக்ட் ஆகி மேலே போகிற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு குணம் இருக்கும் ஒவ்வொரு இதுக்கும். அந்த ஒவ்வொரு குணத்தை கம்ப்ளீட் பண்ணி அதை வெற்றி பெற்று அதை ஈக்குலிபிரியம் ஆன பிறகு அடுத்தடுத்த குணங்களுக்கு போவோம். இல்லை எல்லாமே சைட் பை சைடு மூவ் ஆகிட்டே இருக்கும். சைட் பை சைடு நிகழ்ச்சிகள் நம்ம லைஃப்பில் நடக்க நடக்க அதிலேருந்து விட்னஸிங்கோட அவேர்னஸோட கெயின் பண்ண, எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ண கெயின் பண்ண நம்ம எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிகிட்டே போவோன்ற மாதிரி தோணுச்சு. மேலேருந்து கீழே வரலும் இந்த ஃபில்லிங் யார் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறோம், எந்த சக்கராவில் இருக்க மனுஷங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுறோன்றது பல விதத்தில் பல லேயர் ஆஃப் பீப்புள் கூட நம்ம இன்ட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கோம். கம்யூனிகேஷன்ன்றதை வெறுமனே ஒரு கம்யூனிகேஷனுன்றது இப்படி பார்க்காம ஒவ்வொரு மனுஷங்களும் அவங்க எந்த சக்கராலேருந்து நம்மளோட எந்த சக்கராக்கான விஷயங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுறாங்கன்றது நம்ம பார்க்குறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து விழிப்புணர்வோடு லேர்ன் பண்ணி நம்ம ஃபைல்ஸை வந்து ஆட் பண்ணிகிட்டே போகிறோம். அந்த ஃபுல் லேர்னிங் முடிஞ்சோடனே அந்த ஃபைல் க்ளோஸ் ஆகிடுத்து அடுத்ததுக்கு நிறைய கவனம் கொடுக்க முடியும் என்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்போ வந்து இந்த சுவாதிஷ்டான சக்கரா க்ரியேட்டிவிட்டி, படைப்பு திறனுக்கானது, நம்ம பாலுணர்வுக்கானதுன்றதை சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஃபிசிக்கலாக பார்த்தா நமக்கு உயிர் மட்டும் இல்லை, உடல் இருக்குது, உடல் மட்டும் இல்லை, உயிர் இருக்குது, நமக்கு பல விதமான கோஷங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். இப்போ உயிர் கலப்புன்றது நம்ம செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனே பார்த்துருக்கோம். மியூட்டேஷன் நடக்கணுன்றப்போ அது ரொம்ப லேட்டாக நடக்குதுன்றதுனால எவல்யூஷனில் ஜெனட்டிக்கலாக ரெண்டும் சேர்ந்து புது விதமான உருவாகிறதுல ஸ்பீடப் ஆகணுன்றதுக்காக தான் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் வந்ததுன்றப்போ அதுதான் உயிர் கலப்பு. ரெண்டு உயிர் கலந்து புது உயிர் உருவாகுதுன்ற செக்ஷுவல் பேசிஸில் ஃபிசிக்கல் பேசிஸில் பார்க்குறோம். அதுவே வந்து இயற்கைக்கு பயங்கரமான ஒரு சுலபமான வழி ஜெனட்டிக்கலாக எவால்வ் ஆகிறதுக்குன்றதை நம்ம புரியிறப்போ நாலேஜில் கலப்பு ஏற்படுறது. மகரிஷி சொல்லியிருப்பார், கோள்களோட உயிர் கலப்பு, பஞ்சபூதங்களோட உயிர் கலப்பு, எது கூட நம்ம உயிர் கலப்பு ஆகிறோமோ அதனோட ஃபுல் ஜெனட்டிக்கல் டீகோடிங் பண்ணி அதனோட நாலேஜ் ஃபுல்லாக நமக்கு இறங்கிடும்ன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஜெனட்டிக்கல் கோர்லேருந்தே நம்ம அவங்களோட நாலேஜை எடுத்துக்கிறோன்றது மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி உயிர் கலப்பு நம்ம அடுத்தவங்க கூட பண்ணுறப்போ, அதாவது உடல் ரீதியாக தான் பண்ணி அந்த குழந்தைங்க பிறந்து அதன் மூலமாக தான் நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கணும், எவால்வ் ஆகணும்னு இல்லை. மனிதர்களோட அனுபவத்தை ஊடுருவி பார்த்து அதாவது அவங்க புலன்களாக அவங்கள பார்க்குறத தவிர்த்து புலன்களை தாண்டி அவங்க அறிவை பார்த்து அந்த அறிவு வந்து அவங்களுக்கான அனுபவங்களை பார்த்து அந்த அனுபவங்களை ஊடுருவி பார்த்து அதற்கும் அப்பால் போய் அவங்க உயிரை பார்க்குறதுன்ற இடத்துக்கு போகிறப்போ நமக்கு அவங்க கூட உயிர் கலப்பு ஏற்படுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறப்போ ஒருத்தர் அவங்கள கண்ணால் பார்க்குறப்ப கண்ணால் தெரிகிற ஐம்புலன்கள் சார்ந்த விஷயங்கள் தான் தெரியும். அதுக்கப்புறம் நமக்கு பழக பழக, அதாவது இந்த பற்றறிவில் இருக்கிற விஷயம் தெரியும். அதுக்கப்புறம் அவங்கள அதுக்கும் மேலே பார்க்குறப்ப அவங்க ஞானம், அவங்க அறிவு, அவங்க எந்தெந்த அனுபவத்திலேருந்து என்னென்ன பாடம் கற்றுக்கிட்டாங்கன்னு தெரிகிறப்போ அந்த கற்றறிவு தெரியுது. அதற்கும் ஊடுருவி பார்க்குறப்போ அவங்களோட முற்றறிவு தெரிய ஆரம்பிக்கும். அவங்க வழியாக வெளிப்படுற முற்றறிவை பார்க்கும்போது நமக்கு அந்த உயிர்கலப்பு ஏற்படுதுன்னு சொல்லலாம். அப்போது அந்த ஒரு எசன்ஸ் அவங்கக்கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்க முடியுது. அது வந்து மனோலயம்னு சொல்கிறோம். அதுக்குள்ளே நம்ம இதை ரொம்ப ஆரம்ப கால வீடியோஸில் பார்த்துருப்போம். இப்படி ரெண்டு சர்க்கிள்ஸ் இருக்கிறப்போ இப்படி இப்படி கலக்க ஆரம்பித்து இப்படி மேற்பொருந்துகிற அளவுக்கு கலக்கிறப்போ இதுவும் இதுவும் இதனோட கோர் நாலேஜ் இதனோட கோர் நாலேஜ் கூட சேர்ந்துடும். அதுக்கப்புறம் அது தெரிஞ்சிட்ட பிறகு அதிலேருந்து விலகி இது ரெண்டும் வெளியே போகிற ஸ்பேஸ் வரும். அதுக்கப்புறம் நமக்கு என்னென்ன நாலேஜ் தேவையோ அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறதுலேருந்து சின்ன வயசுலேருந்து ஒரு லேர்னிங்கன்றதனோட இதுவாக உயிர்கலப்புன்றது ஒரு லேர்னிங். அது வந்து நம்ம வெறும் ஜெனட்டிக்கலாக இப்படி நடந்துடுது. அதுக்கப்புறம் என்விரான்மெண்ட்லேருந்து என்னென்ன லேர்னிங் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம இந்த உயிர்கலப்பு மூலம் தான் கற்றுக்குறோம். ஒன்று கூட மனோலயமாகிறோம், அப்புறம் மயோ நாசமாகி வெளியில் வரோம். அதாவது அங்கேருந்து டிட்டாச் ஆகிறோம், அட்டாச் ஆகிறோம். அட்டாச் ஆகிறப்போ இந்த விஷயங்களை கற்றுக்க உடல் அளவில் புலன் அளவில் மட்டும் அட்டாச் ஆகாமல் அவங்களோட அனுபவங்கள் அளவில் அறிவு அளவில் அட்டாச் ஆகிறோம். அதுக்கப்புறம் அவங்க கூட இருக்கிற உயிர் அளவில் அட்டாச் ஆகிறோன்றப்போ அதை எடுத்துக்கிறோம். உயிர் அளவில் அட்டாச் ஆகிறது நம்ம ஃபேமிலியிலன்றப்போ நம்ம குழந்தைகள் உருவாக்குறதுன்றது இருக்குது. ஆனால் வந்து அதை தாண்டி சில பேரை நமக்கு பிடிக்குதுன்றப்போ நம்ம அவங்கக்கிட்ட இருக்கிற குணங்களால் அட்ராக்ட் பண்ணுறோன்றப்போ அவங்க கூட உயிர்கலப்பு ஏற்படுறப்போ அந்த குணங்களை அந்த அறிவை நம்ம தெரிஞ்சிக்க விரும்புது நம்ம உயிர்ன்றதை புரிஞ்சுக்கலாம். நம்ம ஒரு சாமி மேலேருந்து, ஒரு நடிகர் மேலேருந்து, ஒரு கதாபாத்திரங்கள் மேலேருந்து, ஒரு சிலர் நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்கலேருந்து, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து பல பேரையும் நம்ம பார்க்குறோம், நம்மளை சுற்றி இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற அனுபவங்கள் அறிவு நமக்கு தேவைப்படுது. அதை நம்ம லேர்ன் பண்ணுறோன்னு அர்த்தம். நம்ம யார் நம்ம பக்கத்தில் வந்தாலும் நம்ம லேர்ன் பண்ணுறதுக்காக நம்ம அவங்கக்கிட்டேருந்து ஒரு விஷயம் கற்றுக்கிறதுக்காகன்றப்போ இந்த உயிர்கலப்பு ஏற்படுத்தி இந்த அளவுக்கு நம்ம கற்றுக்கிறப்போ அதை நம்ம சக்ரஸில் இருக்க ஒரு இம்பேலன்ஸை பேலன்ஸ் பண்ணிவிட்டு நாலேஜை கெயின் பண்ணிவிட்டு அதை நம்ம மூலயமா க்ரியேட்டிவிட்டியாக வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுது. இதுதான் ஃப்ளூயிடிட்டின்னு சொல்கிறோம். இந்த சக்கரவனோட இதுவே வாட்டருன்றப்போ அது எவ்வளோ ஃப்ளூயிடிட்டியாக இருக்குன்றதை பார்க்குறோம். ஃப்ளூயிடிட்டின்றது வாட்டருன்றது நம்ம உடம்புல எங்கே தேவைப்படுதுன்னு பார்க்குறப்போ நம்மளோட அயான்ஸ் தண்ணியில் தான் வந்து நமக்கு தெரியும், தண்ணியில் வந்து NaCl போட்டோன்னா Na plus Cl மைனஸ்ன்னு பிரியும்னு. அப்போது அதை மூவ் ஆகுதுன்னா, அப்போ மூவ் ஆகுறப்போ அந்த நியூரான்ஸ் வந்து டிரான்ஸ்மிட் பண்ணுறது பிரெயினுக்கு, ஆர்கன் சென்ஸ் ஆர்கன்ஸ்லேருந்தும் பிரெயினுக்கும், பிரெயின்லேருந்து மோட்டார் ஆர்கன்ஸ்லேருந்து நம்ம மசில்ஸ்க்கு எல்லாத்துக்கும் மெசேஜ் வர்றதுலேருந்து நியூரோ டிரான்ஸ்மிட்டர் ஹார்மோன்ஸ் வேலை செய்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த தண்ணி தேவைப்படுதுன்னு நமக்கு புரியுது. இந்த சுவாதிஷ்டான சக்கரம் தேவைப்படுதுன்னு புரியுது. நம்ம ஹார்மோன்ஸு நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ன்றப்ப நம்ம மைண்டு தாட்ஸ் எல்லாம் பற்றி நமக்கு தெரியுது. அப்போ எவ்வளோ பிளாஸ்டிசிட்டியோடு இருக்கிறோன்றதை பொறுத்து, நம்ம க்ரியேட்டிவிட்டியும் இருக்கோன்றதை பொறுத்து, நம்ம மைண்டுன்றது எல்லாமே இந்த சக்கராவோட தொடர்பு படுத்தலாம், ஞானன்றதையும் தொடர்பு படுத்தலாம். வெறும் வந்து செக்ஸுக்கான இது இருக்க ஒரு சக்கரான்றது மட்டும் இல்லாமல் இதில் க்ரியேட்டிவிட்டி, மைண்டு, இவ்வளோ விஷயம் நாலேஜுக்கான சக்கராவாகவும் இதை பார்க்க முடியும், நியூரல் பிளாஸ்டிசிட்டிக்கான சக்கராவும் பார்க்க முடியும், மைண்டுக்கான சக்கராவாகவும் பார்க்க முடியும்ன்றதையும் பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி இந்த மெடிடேஷன் பண்ணும்போது எனக்கு வந்து நம்மளோட கிரகங்கள், அப்புறம் வந்து பஞ்சபூதங்கள், இதெல்லாம் வந்து சில முத்திரைகள் எல்லாம் கூட இந்த இது கூட தொடர்பு படுத்தி நம்மளோட சக்ராஸ் கூட தொடர்பு படுத்தி நம்ம மெடிடேஷன் பண்ணுறப்போ அது இன்னும் நல்ல பலன் அளிக்குன்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை புரிஞ்சுக்க முடிஞ்சது. உங்களோட தேடுதல், உங்களோட கற்பனை, உங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி இதை இன்னும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.